அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடே வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாங்கிறோட ஒரு நெகிழ்ச்சியான, அதே சமயத்தில் ஒரு மகிழ்ச்சியா வந்து இன்னைக்கு ஒரு நிகழ்வை வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்து வந்தனால மிக அழகா வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு மனிதனும் சரி, நல்ல ஒரு தாய் வயிற்றுல பிறந்த அத்தனை மனிதர்களும், அக்கா தங்கச்சியோட கூட பிறந்த அத்தனை பிறப்புகளும் இந்த ஒரு தீர்ப்பை, வரலாற்று பெருமை மிக்க தீர்ப்பை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த தீர்ப்பு வந்து மிக சிறப்பாக வந்திருக்குது. நான் இப்போ எதை பற்றி பேசிட்டு இருக்கேங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு தான். அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு அப்படிங்கிறது வந்து கடந்து வந்த பாதை எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து 2019 என்ன நடந்துச்சு, அதுக்கு முன்னாடியில இருந்து என்ன நடந்துகிட்டு இருந்தது, அந்த வழக்குக்கு வந்து எப்படி வந்து அந்த ஒரு தடையெல்லாம் நிறைய எவ்வளோ ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது, அதை வந்து அண்ணன் சீமான் போன்ற ஆட்கள் வந்து எவ்வளோ அழகா வந்து வெளியில கொண்டு போய் அதை வந்து சேர்த்தாங்க, அதுக்கு வந்து ஊடகங்கள் எவ்வளோ துணை நின்றுச்சு. பல சமயங்களை நம்ம சொல்லிட்டு இருப்போம், ஊடகங்கள் வந்து இல்லைங்க இதெல்லாம் செய்யலைங்கன்னு. ஆனா இது போல பல உண்மைகள் வருவதற்கும் காரணம் வந்து ஊடகங்கள் தாங்க. அதை நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டு நம்ம வந்து மறுத்துற முடியாது. அதுல வந்து இன்னும் கொஞ்சம் பகிரங்கமா சொல்லணும்னா, நக்கீரன் அண்ணன் கோபாலண்ணன் வச்சு நடத்துற அந்த ஊடகம் வந்து மிக அழகா வந்து இந்த செய்தியை கொண்டு போய் வெளில சேர்த்துச்சு. அதுக்கு பல காரணங்கள் வந்து யார் வேணாலும் சொன்னாலும் கூட இதை வந்து சரியா கொண்டு போய் சேர்த்தது வந்து ஊடகங்கள் தான். அதே சமயங்கள்ல சமூக ஆர்வலர்கள் அந்த சமயங்கள்ல இந்த வழக்கை வந்து மிக சிறப்பா எல்லா இடத்துலையும் வந்து எந்தவித ஒரு தொய்வும் ஏற்பற்றாத அளவுக்கு மிக நேர்த்தியா வந்து விசாரித்த அதிகாரிகள், அதே போல இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட அந்த சாட்சிகளா இருக்கிறவங்க யாருமே இது வரைக்கும் பிறல் சாட்சி அப்படின்னு சொல்றது. ஏன்னா இப்போ ஒரு நாளே வந்து சொல்லிவிட்டு மறுநாள் இல்லைங்கன்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தல், ஏன்னா இதுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு அச்சுறுத்தல் இருந்திருக்கும் அப்படிங்கிறது சர்வசாதாரணமா எல்லாருக்குமே தெரியும். அப்பெல்லாம் இருந்தாலும் கூட இந்த இடத்துல நம்மளோட மானத்தை வந்து காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடைசி வரைக்கும் நின்று போராடி இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த தளத்துல இருந்து கொஞ்சம் கூட வந்து பின்வாங்காம நின்றுட்டு இருந்த அத்தனை பேருக்கும் நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயங்கள்ல நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த திராவிட ஆட்சிங்கிறது எந்த லட்சணத்துல இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இந்த பொள்ளாச்சி தாங்க சாட்சி. இவங்க சொல்லுவாங்க அண்ணா திமுக ஆட்சி அதுக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படிம்பாங்க. நம்ம என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, திராவிட ஆட்சி அதுக்கு பொள்ளாச்சியே சாட்சி. அது பொள்ளாச்சி மட்டுமா சாட்சி, அண்ணா யூனிவர்சிட்டி சாட்சி. அண்ணா யூனிவர்சிட்டி மட்டுமா சாட்சி, ஏற்கனவே டிவி வாசிச்சாங்களா அவங்க கூட தான் சாட்சி. அதை டிவியில தான் நியூஸ் வச்சாங்களா அவங்க கூட தான் சாட்சி. இது போல வந்து பல விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு போகலாம். ஆனா நம்ம வந்து என்னன்னா சொல்லிட்டு அந்த பழியை போட்டு நம்ம கடந்து போற ஆட்கள் நம்ம கிடையாது. ஏன்னா நம்ம அண்ணன் சீமானின் தம்பிகள். இந்த இடத்துல இதெல்லாம் நடந்துருச்சுங்க, ஐயோ நாங்க என்னங்க செய்வோம், எங்களால எதுவுமே முடியாதுங்க, இந்த இடத்துல வந்து இந்த பெண்ணுக்கிட்ட வந்து தவறா நடந்துக்கிட்டாங்கங்க, இங்க பாலியல் குற்றங்கள் நடந்துருச்சுங்க, இங்க வந்து மண்ணள்ளி விற்கிறாங்கங்க, இங்க வந்து மலை எடுத்து விற்கிறாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போல ஒரு செய்தியாக்கிட்டு, இல்ல செய்தியை கூட ஆக்க பயந்துகிட்டு போய் மல்லாக்கப்படுத்து தூங்குற அந்த ஒரு சாதாரண சாமானிய பசங்கள் நம்ம நாம் தமிழர் கட்சியில என்னைக்குமே இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த மண்ணுல இப்ப அந்த பெண்கள்கிட்ட என்ன நடந்தது நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஆசை வார்த்தை கூறுறாங்க, ஒன்று நட்பா இருக்கலாம்னு சொல்றாங்க, அல்லது வந்து நேசிக்கிறோம்னு சொல்றாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லி ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு வந்து இதை வந்து ஒரு தடவை வந்து ஒரு பயிற்சி, அது என்னன்னா பழக்கிடுறாங்க. பழக்கிறாங்கன்னா என்ன பழக்கிறாங்க? தவறான நினைக்காம நீங்க வந்து பார்க்கணும். அவங்கள வர சொல்லி அவங்கள்ட்ட ஒரு நம்பிக்கை துரோகம் இவங்க செய்து அவங்கள வந்து ஒரு வன்புணர்வு செய்து இல்லை வன்கொடுமை செய்து அதை வந்து ஒரு காட்சிப்படுத்தி அந்த காட்சியை வந்து திருப்பி திருப்பி அந்த பெண்கள்கிட்ட வந்து காட்டி, இல்லை நீங்க வந்து இப்படி வரலன்னா இப்படி நடந்துரும், இது வந்து நாங்கள் வந்து சமூக வலைத்தளத்துல விட்டுடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சில பெண்கள் வந்து சமூகத்துல வந்து நம்மளை யாரும் தவறா நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இதுல போயிட்டாங்க அப்படிங்கிறது அந்த வழக்கோட சாரம் இது வந்து சொல்றாங்க. ஆனா அதே போலதானுங்க இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து அவங்களோட அந்த அலற சத்தம் நம்மளோட மனசாட்சி உள்ள அத்தனை பேருக்குமே வந்து மனசாட்சி போட்டு பிசைஞ்சிச்சு. அதே போலதான் இந்த பெண்கள் வந்து பேச முடிஞ்சிச்சு, கத்த முடிஞ்சிச்சு, கத்திட்டாங்க, கதறிட்டாங்க. அவங்க வந்து அவங்க அண்ணன்கள்ட்ட சொல்லிட்டாங்க. ஒரு பெண் வந்து அவங்க அண்ணன்ட்ட சொல்றாங்க. அந்த அண்ணன்ட்ட சொன்னதுக்கு அப்புறம் அண்ணன் தான் வந்து முதல் முதல்ல வந்து அங்க போறாரு. போய் வந்து அண்ணன் வந்து அந்த பெண்கிட்ட சொல்லி அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. வர சொல்றாங்க. வர சொல்லி அப்பதான் வந்து முத முத அந்த கைபேசி, அதாவது செல்போனை வந்து பிடுங்கி அதுக்கு தான் முத வந்து காவல்துறையிட்ட கொண்டு போய் அதை காவல் நிலையங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதுதான் வந்து வழக்கின் சாரமா வருது. அப்ப அந்த பெண்ணால பேச முடிஞ்சது. நீதிபதிகள் இந்த வழக்கம் சரியா எடுத்துட்டு போய் இன்னைக்கு வந்து அந்த நீதியை வந்து அழகா வந்து நிலைநாட்டி இருக்கிறாங்க. சமூக ஆர்வலர்கள் பல பேர் வந்து பேசியிருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிகளெல்லாம் மீறி பல இயக்கங்கள் வந்து அவங்களோட முழு வலிமையும் இதுல செலுத்தி பேசியிருக்கிறாங்க. ஊடகங்கள் அவர்களுக்கான அந்த தார்மீக கடமையை மிக சிறப்பாக செய்திருக்கிறாங்க. இன்னைக்கு பெண்களுக்கான நீதி கிடைக்கப்பட்டது. அதை தான் நம்ம வந்து பார்க்கணும். பெண்களுக்கான நீதி கிடைக்கப்பட்டது. பெண்களுக்கான நீதி கிடைக்கப்பட்டதை எப்படி வந்து நம்ம வந்து கிடைக்கப்பட்டது, இது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி வந்து வெடி வெடித்து நம்ம வந்து கொண்டாடுறோமோ, அந்த இடத்துல வந்து மகிழ்றோமோ, ஒரு நெகிழ்ச்சியா இருந்தாலும் அது வந்து ஒரு மகிழ்ச்சியாவே நம்ம வந்து எடுத்துக்கிட்டு ஒரு 85 லட்சம்னு நினைக்கிறேன், 85 லட்சம் வந்து இதுக்கு தரணுன்றாங்க. அது வந்து பணம்ங்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது, மானம்ங்கிறதான் இங்க பிரச்சனை. இருந்தாலும் அதை தாரங்கிறாங்க, அது வந்து தரணும்னு வந்து உத்தரவுல விட்டுருக்குறாங்க. அந்த உத்தரவு வந்து வந்து அதை நிறைவேற்றிடுவாங்க. இப்போ அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குது. அப்போ நம்ம இதுல இருந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்து அந்த பெண்ணால் பேச முடியுது, அவங்க வந்து பேசிடுறாங்க, அவங்க வந்து அண்ணன்ட்ட சொல்லிடுறாங்க, இது போய் இன்னைக்கு வந்து நடந்துருது, வழக்கு வந்து மிக சிறப்பாக வந்து செய்துடுறாங்க. அப்போ வந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து பாராட்டக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அதே போலதாங்க இந்த மண்ணில் இங்க ஆறு இருக்குல்ல, ஆறை அந்த இதுக்கு மணலெல்லாம் எடுத்து வித்துட்டான்ல, மண் எடுத்து வித்துட்டான்ல, மலையை எடுத்து வித்துட்டான்ல, நாங்க நின்று கதறோம்ல. அப்ப அந்த ஆத்துக்கு வந்து ஒரு கதறக்கூடிய அந்த ஒரு வலிமை இருந்து அது வந்து கத்துனாதான் நீங்க வந்து கேட்பீங்களா? அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் நாம் தமிழர் பிள்ளைகளும் எவ்வளவு அழகா வந்து ஒவ்வொரு நாளும் எங்களோட முழு பலத்தையும் பயன்படுத்தி எவ்வளவு இடங்கள்ல நாங்க வந்து பேசுறோம் இல்லையா? நாம் தமிழர் கட்சி நீங்க வந்து உத்து பார்க்கணும்ல. எதுக்காக இந்த நாம் தமிழர் கட்சி இருக்குது? இந்த பசங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? இவர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு வந்து செல்வந்தர் குடும்பத்திலிருந்து வந்தவங்களா அப்படின்னு நீங்க பார்க்கணும்ல. அங்க செல்வந்தர் குடும்பத்திலிருந்து வந்தவன் பெண்ணோட மானத்தை எடுத்துட்டு இருக்கிறான். இங்க எதுவுமே இல்லாம பஞ்ச பராரியா வந்த பசங்க மண்ணின் மானத்தை காப்பாற்றணும், இந்த வீரத்தை எடுத்து வந்து நாளைக்கு வர தலைமுறைக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு கட்டி அந்த அண்ணன் சீமானின் கூட வந்து அவரின் கரத்தை வந்து வலுப்படுத்தி அவர் கூடயே வந்து நின்றுகிட்டு இருக்கிறோம். அவரு என்னென்ன எங்களுக்கு வழிகாட்டுறாரோ அது போல நாங்க நடந்துட்டு இருக்கோம். அந்த மண்ணையும் மக்களையும் எப்படியா மீட்டு எடுக்கணும்னு சொல்லி நாங்க நின்று பார்த்துட்டு இருக்கிறோம். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க இருக்க வேண்டாமா? எந்த வித கட்சியிலையாவது இப்ப பாருங்க, இங்கெல்லாம் வந்து பெண்ணு வந்து இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இது பாக்குறீங்க. நாம் தமிழர் கட்சியில பாருங்க, இங்க வந்து உயிர் போயிருக்கால எப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நம்ம கன்னியாகுமரி கிட்ட பாருங்க, எப்படி இறந்தாங்க? அவர் இறந்தாரா? இறக்கல. அவரை வந்து கொன்னுட்டாங்க. எதுக்கு கொன்னாங்க? இதே திராவிட கும்பல் தான் வந்து அப்போ வந்து கொன்னாங்க அப்படின்னு சொல்லி பரபரப்பு செய்திகள் எல்லாமே வந்துகிட்டு இருந்துச்சு. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து அந்த போராட்டங்கள் அதிகமா பண்றாங்க. மண் எடுத்து விற்கிறதுக்கு வந்து அவர் வந்து ஒரு இடைஞ்சலா இருக்கிறாரு, மலை எடுத்து விற்கிறதுக்கு வந்து அவர் இடைஞ்சலா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு சம்பவம் பண்ணி அவரை வந்து முடிச்சிடுறாங்க. இது போல வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் இந்த பசங்க, அதாவது நம்ம தம்பிகள் அண்ணன்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க தான் நிக்கிறாங்க. அப்ப இவங்களை வந்து நீங்க காப்பாத்தி இவர்களை வந்து கை கொடுத்து இவர் கையை வந்து கரத்தை வந்து வலுப்படுத்தி நீங்க நின்னீங்கன்னா மட்டும்தானே இந்த மண்ணை வந்து காப்பாற்ற முடியும். பெண்ணுக்கு கிடைச்ச நீதி இந்த மண்ணுக்கு கிடைக்க வேணாமா? இந்த இன்னைக்கு பாருங்க, இது வந்து அவங்க வந்து அந்த நீதிபதி வந்து அந்த தீர்ப்புல வந்து படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறதுல எது வந்து சிறப்பா வந்து இது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பல சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல எந்த இடத்துலயுமே இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு சாட்சிகள் மிக தெளிவா இருந்திருக்கு அப்படின்றாங்க. அதே தாங்க நான் சொல்றேன், வாங்க ஆத்துக்கு வாங்க, ஒவ்வொரு ஆத்துக்கா வாங்க, நீங்க எந்த மாவட்டத்துல கூப்பிட்டீங்கன்னாலும் வாங்க. ஆனா இவங்க வந்து ஆண்டு ஆண்டு சொல்றாங்க, நாங்க வந்து ஆத்தை வந்து தூர்வாரத்துக்கு வந்து நாங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், தூர்வாரோம்னு சொல்லி. இப்ப கூட இன்னைக்கு கூட நான் வந்து பாக்குறேங்க, ஒரு குழுவுல வந்து ஒரு விவசாய சங்க தலைவர் வந்து போட்டிருக்கிறாரு. அவர் தூர்வாரன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆறோ இல்லை வாய்க்காலோ அது போடுறாங்கன்னா அதோட நீளம் போடுவாங்க, அதோட அகலம் போடுவாங்க, அவங்களோட பேர் போடுவாங்க, அவங்களோட முகவரி போடுவாங்க, அதோட திட்ட மதிப்பீடு போடுவாங்க, எந்த நாள்ல வந்து தொடங்கப்பட்டதுன்னு போடுவாங்க. ஆனா அதுல எதுவுமே போடவே இல்லை. சாதாரணமா முகவரி இல்லாத போல ஒரு ஊர், கும்பகோணம், கும்பகோணம், இந்த ஆறு, இந்த ஆறு, இவ்வளவுதான் இந்த வாய்க்கா, இந்த வாய்க்கா, இவ்வளவுதான் போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த மண்ணுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணுமா, இல்ல அது வேண்டாமா? இல்ல இந்த பெண்ணுக்கு நீதி கிடைச்சது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமோ அதே அளவுக்கு தான் இந்த மண்ணுக்கு நீதி கிடைக்கணும், அவ்வளவு முக்கியம் தானே. அப்ப அதுக்கு யாரை நம்ம வந்து ஆதரிக்கணும், அதுக்கான வேலைகள் என்ன செய்யணும்? இன்னுமே இந்த பெண்ணை எவனாவது, இந்த பெண்ணை மட்டும் இல்லை இந்த மண்ணை கூட எவனுமே தொடக்கூடாது அப்படின்ற எண்ணம் எவனுக்குமே வந்து அந்த மனசுல ஆள் மனசுல போய் பதியணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்? நாம் தமிழர் கட்சி அதுலயும் வந்து விவசாய சின்னம். இப்போ வந்து விவசாய சின்னத்தை அண்ணன் வந்து மீட்டு எடுத்துட்டாங்க. எல்லாருமே சொல்லுவான், அங்க பாரு சின்னத்தையும் இவனால காப்பாற்ற முடியல, என்னத்தை காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லி வந்து நம்மளை வந்து கிண்டல் பண்ண காலங்கள்லாம் உண்டு. ஆனா பாருங்க, விவசாயி சின்னம் அப்படிங்கிறத எடுத்துட்டு போயிட்டாங்க. அதை கரும்பு விவசாய சின்னம்ங்கிறத எடுத்துட்டு போயிட்டாங்க, திருட்டாங்க, களவாண்டுட்டாங்க. அதுக்கு பதிலா என்ன வந்து அண்ணன் வந்து சொல்லி எடுக்கிறாருன்னா, விவசாய சின்னம் தான் நம்ம சின்னம் அப்படின்னு சொல்லி அடுத்த தேர்தலில் நான் உறுதியா வாங்குவேன்னு சொல்லிவிட்டு இவரோட முக சாயல்லே இருக்கிற அந்த விவசாய சின்னமே நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க, ஏற்கலப்பையோட கூடிய விவசாய சின்னம். அப்ப இந்த ஊரை வந்து அழகா ஆள உழுது இங்க ஒரு பதப்படுத்தணும் பண்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கையாவோ இல்ல இங்க இருக்க நம்மளோட மாவீரர்களின் அருளாசினாலோ இந்த சின்னம் நமக்கு கிடைச்சிருக்குது. அப்ப நம்ம எண்ணங்கள் வெல்லணும் அப்படின்னா மண் காக்கப்படணும், மலை காக்கப்படணும், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம் எல்லாமே காக்கப்படணும். அதான் சரி வரும். எப்படி இந்த நாள் நீங்க வந்து உறுதி எடுத்துக்கோங்க, இந்த பெண்களுக்கு எப்படி நமக்கு வந்து ஒரு நீதி கிடைச்சிச்சோ, இந்த பெண்ணுக்கு எப்படி நமக்கு வந்து இந்த மண்ணில் ஒரு நீதி கிடைக்கிறதுக்கு வந்து எல்லாரும் ஒன்றா நின்னமோ, அதே போல இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்கும் இந்த மண்ணுக்கான நீதி கிடைப்பதற்கும் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கணும். 2026 நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கணும், நாம் தமிழர் கட்சி தான் வாக்கு செலுத்தணும், விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தணுங்கிறத இன்னைக்கு நீங்க உறுதி எடுங்க. அன்னைக்கு அது வந்துருச்சுன்னா எல்லாமே சரியாயிடும். இந்த மண்ணும் சரி பெண்ணும் சரி இந்த மண்ணில் வந்து மிக சிறப்பா வாழ்வாங்க. நாளைய எதிர்கால தலைமுறை மிக சிறப்பா இருக்கும். நான் எப்போதும் சொல்றேன், எப்போதும் சொல்றேன், தம்பிகள் பதறாம இருங்க, அதே சமயத்தில் சதறாம இருங்க. உறுதியா நம்ம தான் வெல்லுவோம், நாம் தமிழர் கட்சி வெல்லும். நன்றி, வணக்கம்.